தி கோல்டன் ஸ்டார் அகாடமி மற்றும் செல்வபுரம் சிருஷ்டி வித்யாலயா மெட்ரிக் பள்ளி ஆகியோர் இணைந்து நடத்திய மாவட்ட அளவிலான யோகா போட்டியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை காளம்பாளையம், தீத்திப்பாளையம், கோவைப்புதூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் தி கோல்டன் ஸ்டார் அகாடமி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கராத்தே, கூடோ, யோகா போன்ற பயிற்சிகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் தி கோல்டன் ஸ்டார் அகாடமி மற்றும் செல்வபுரம் சிருஷ்டி வித்யாலயா மெட்ரிக் பள்ளி ஆகியோர் இணைந்து மாவட்ட அளவிலான யோகா போட்டி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தொடர்ந்து நான்காவது ஆண்டாக நடைபெறும் போட்டிகளுக்கான துவக்க விழா அகாடமியின் நிறுவனர் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பள்ளியின் தாளாளர் பொன்னுச்சாமி, செயலாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். இதில் கௌரவ அழைப்பாளர்களாக கிராமிய இசைக்கலைஞர்கள் கார்த்திக், சுரேஷ் மற்றும் பள்ளி முதல்வர் கீதா ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழர் பாரம்பரிய கலைகளுடன் துவக்க விழா நடைபெற்றது. பொது மற்றும் சிறப்பு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் பத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். ஐந்து வயது முதல் பதினேழு வயது வரையிலான மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இதில் சக்ராசனம், திரிகோண ஆசனம், பத்மாசனம், ஹலாசனம், மச்சாசனம், சுப்த வஜ்ராசனம், சிரசாசனம் உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆசனங்கள் செய்து அசத்தினர். போட்டிகளில் நடுவர்களாக திருநாவுக்கரசு, வெள்ளிங்கிரி, சரண்யா, பிரியா, பாக்யா, நவநீதன், ஹரிஹரன், கஸ்தூரி, பரமேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் தேர்வு செய்யப்படும் வெற்றியாளர்கள் மாநில அளவில் நடைபெற உள்ள போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் சதீஷ் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் சதீஷ். இன்றைய தினம் பார்த்துட்டீங்க அப்படின்னா தி கோல்டன் ஸ்டார்ஸ் அகாடமியும் சிருஷ்டி வித்யாலயா பள்ளியும் இணைந்து நான்காவது மாவட்ட அளவிலான யோகா போட்டி இன்னைக்கு நடத்த போகிறோம். இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த யோகா போட்டியின் சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா கிராமிய இசைக்கலை, அதாவது இன்றைய தலைமுறை அறிந்திடாத கிராமிய இசைக்கலையுடன் இந்த நிகழ்ச்சி துவங்க உள்ளது. ஆஹ் இந்த போட்டி நடத்துகிற முக்கியத்துவம் என்னன்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைய தலைமுறை மாணவர்கள் வந்துட்டு ஒரு எந்த ஒரு விஷயத்திலும் ஆகட்டும் ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்காங்க.